ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி குவாலிஃபிகேஷனை பற்றி நிறைய டவுட்ஸ் இது எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஜிடிஆர்பிக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன எக்ஸாம் பேட்டர்னில் கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பிஜி முடிச்சிருக்கணும், ப்ளஸ்ஸு வந்து பிஎட் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், முடிச்சிருக்கணும். சரிங்களா? இதுதான் குவாலிஃபிகேஷன், இது எல்லாத்துக்குமே தெரியும். மாஸ்டர் டிகிரி ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் பண்ணியிருக்கணும். அந்த சப்ஜெக்ட்டு நம்ம டிஆர்பியில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சப்ஜெக்ட்டுக்கு இப்போ சிலபஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த சிலபஸுக்கு நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி சாரி அந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா, வித் பிஎட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பிஜி வந்து இப்போ நான் படிச்சிட்ருக்கேன். சரிங்களா? ஃபைனல் இயர் வந்து படிச்சிட்ருக்கேன். நான் வந்து எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து பிஜி வந்து ஃபைனல் இயர் படித்தாலும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? கோர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்ளை பண்ணும்போது ஆன்லைன் அப்ளிகேஷனில் போது என்ன கேட்பாங்க அப்படின்னா நம்பர் கேட்பாங்க, சர்டிஃபிகேட் நம்பர் கேட்பாங்க. ஸோ அதனால் சர்டிஃபிகேட் நம்பர் வந்து அப்லோட் பண்ணணும். டிகிரி சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அல்லது வந்து மார்க் ஷீட்டோட அந்த சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். சரிங்களா? அப்போ சர்டிஃபி டிகிரி சர்டிஃபிகேட் நம்பர்ஸ் இதெல்லாமே கேட்கும்போது நம்ம மாற்றி அப்லோட் பண்ணால் ஃபைனலாக நம்ம வந்து சிவி போகும்போது நமக்கு அது வந்து ப்ராப்ளமாக வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் பிஜி ஃபைனல் இயர் படித்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டவுட்டு, நான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து படிச்சிட்ருக்கேன், ரிசல்ட் இது எல்லாமே வந்துருச்சு, இப்போ நோட்டிஃபிகேஷன் அதுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷனோட லாஸ்ட் டேட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ அந்த டைமில் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த லாஸ்ட் டேட்டில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேம் டவுட்டு தான் பிஎட் ஃபைனல் இயர் பண்ணுறவங்களுக்கும். நான் வந்து பிஜி முடிச்சிட்டேன், பிஎட் வந்து ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அவங்களுக்கும் இதே தான். உங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா பிஎடுக்கான அந்த சர்டிஃபிகேட், டிகிரி சர்டிஃபிகேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நே நம்பர் வேணும். சரிங்களா? சர்டிஃபிகேட்டோட நம்பர் வந்து தேவைப்படும். ஸோ அதையும் நீங்கள் லாஸ்ட் டேட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிஜி ப்ளஸ் வந்து பிஎட் வந்து மஸ்ட்டு. ஸோ இதில் ரெண்டாவது டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈக்குவலண்ட். ஒரு சில சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலேஜஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக படிச்சிருப்பாங்க. இப்போ மேக்ஸுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த மாதிரிலாம் கொடுத்து படிச்சிருப்பாங்க. Even botany and zoology majors பார்த்தீங்கன்னா அப்ளைட் பயாலஜி, பயோடெக்னாலஜி இந்த மாதிரி பிஜிஸில் வேறு மாதிரியான டைட்டிலில் படிச்சிருப்பாங்க. பியூராக பாட்னின்னு படிச்சிருக்க மாட்டாங்க, அதே மாதிரி பியூராக சுவாலஜின்னு படிச்சிருக்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக வேறு டைட்டிலில் இருக்கும், சரிங்களா? பயோடெக்னாலஜி, மைக்ரோ பயோடெக்னாலஜி அப்ளைடு இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நிறைய காலேஜஸில் அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அது வந்து பாட்னி அண்ட் சுவாலஜிக்கு ஈக்குவலண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதேமாதிரி மேக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த மாதிரி ஒரு சில டைட்டிலில், சரிங்களா? ஆனால் அது மேக்ஸுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. வெப்சைட்டில் அந்த ஜிஓ இதெல்லாமே பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஈவன் trb வெப்சைட்லையுமே இருக்குது, சரிங்களா? ஈக்குவலண்ட் ஜிஓஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அல்லது கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஈவன் இந்த மேஜர்ஸ்க்கு மட்டும் இல்லை, கெமிஸ்ட்ரிக்கு, ஃபிசிக்ஸுக்கு அண்டு எல்லா மேஜருக்கும், சரிங்களா? சயின்ஸ் மேஜராக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் மேஜராக இருந்தாலும் சரி, எல்லா இதுக்கும் இந்த மாதிரி ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு சில யூனிவர்சிட்டியில் படித்தது, ஒரு சில காலேஜஸில் இருக்கிறது. ஸோ அந்த யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வந்து பியூராக இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ஈக்குவலண்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி வாங்கி வச்சுங்க. ஏன்னா அது அப்ளை பண்ணுறப்ப இதெல்லாமே என்ன பண்ணும், தேவைப்படும். ஸோ அதுக்கடுத்து செகண்டரியாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலபஸ்ஸு. ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஜர்ஸ்லேருந்து நூற்றி பத்து மார்க்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கடுத்து எஜுகேஷன் psychology அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அது ஒரு முப்பது மார்க் வரும். ப்ளஸ் வந்து ஜிகே அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதில் வந்து பத்து மார்க் வரும். ஓவராலாக ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய மேஜரை நீங்கள் எந்தளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். டெட் எக்ஸாம்ஸ்க்கு மட்டும்தான் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். பிஎட் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, அந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் வந்து ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ மற்றபடி எல்லாமே கம்ப்ளீட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் நம்பர் இதெல்லாமே தேவைப்படும். ஸோ அதனால் கம்ப்ளீட்டட் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நான் வந்து எக்ஸாம் எழுதணும் வெறித்தனமாக இருக்கேன், நான் வந்து பிஜியில் பாஸ் பண்ணி ஆகணும்னு நினச்சிங்கன்னா பிஜி படிக்கிறப்பே உங்களுடைய சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப டெக்ஸ்ட் புக் எல்லாமே அவைலபிளாக இருக்கும் லைப்ரரியில். ஸோ trb சிலபஸை டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த சிலபஸ்க்கு ஏற்ற கண்டென்ட்டை உங்களோட லைப்ரரியில் சர்ச் பண்ணி அந்த புக்கெல்லாமே என்ன பண்ணி வச்சிங்க, ரெஃபரன்ஸ் புக்கு எடுத்து வச்சிங்க. முடிஞ்சால் ஹிண்ட்ஸு படிக்கிறப்ப எடுத்து வச்சிங்க, அல்லது ஜெராக்ஸ் இந்த மாதிரி கூட போடலாம். ஸோ உங்களுடைய சாய்ஸ் இல்லை, அந்த மாதிரியான புக்ஸை கூட நீங்கள் அவுட்டரில் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்யூச்சருக்கு அது வந்து தேவைப்படும். ஸோ காலேஜ் படிக்கிறப்ப அந்த இதெல்லாம் நமக்கு தெரியாது, இந்த புக்கெலாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து படிக்கிறப்ப தான் தெரியும். ஸோ அந்த புக்கெலாம் இருந்திருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க, ஃபைனல் இயர் படிக்கிறீங்க, குறிப்பாக பிஜிலாம் படிக்கிறீங்க ஃபைனல் இயர் அப்படின்னா உங்களுக்கு வந்து லைப்ரரியில் புக்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்கும். ஸோ trb சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அந்த புக்கை எடுத்து பாருங்கள். அது எல்லாமே கண்டென்ட் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி புக்கை நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி வாங்கி வச்சிங்க. ஃப்யூச்சரில் உங்களுடைய ரெஃபரன்ஸுக்கு அந்த புக்ஸ் வந்து ரொம்பவே தேவைப்படும். ஏன்னா நம்ம முடிச்சுட்டு வந்த பிறகு லைப்ரரிக்குள்ளார டேரெக்டாக போக முடியாது. நம்ம படிச்சுட்டு இருக்கிறப்ப எவ்வளோ ஈஸியாக வேணாலும் நம்ம புக்ஸ் இதெல்லாமே எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு கார்டு இது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதனால் புக்ஸ், ரெஃபரன்ஸ் புக் இதெல்லாமே எடுத்துங்க. ஸோ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தால் அப்ளை பண்ண முடியாது. கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அந்த சர்டிஃபிகேட்லாம் இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து நான் பிஎட் இதெல்லாமே முடிச்சிட்டேன், ஆனால் சர்டிஃபிகேட் இதெல்லாமே எனக்கு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் காலேஜ் இதெல்லாம் என்ன பண்ணணும், போய் கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் படித்த காலேஜஸில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் வந்து மார்க் ஷீட்டு ரெண்டும் ஒரே டைம்லேயே கொடுத்துட்டாங்க. எழுத்துலாம் அடிக்கலை. சரிங்களா? ஒரே டைம் ரிசல்ட் வந்துருச்சு, உங்களுடைய mark sheet and degree certificate வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் போனோம், கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அது நிறைய காலேஜஸில் வந்து அப்படியே வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய காலேஜஸில் அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஏன்னா ரிசல்ட் வந்துச்சுனாலே மார்க் ஷீட் வந்தாலே டிகிரி சர்டிஃபிகேட்டு என்ன பண்ணுறாங்க, கொடுத்துருவாங்க. பிஎடுக்கு நாங்கள் தனியாக அப்ளை பண்ணலைன்னு நினைக்கிறேன் டிகிரிக்கு. ஆனால் யூஜிக்கு இதுக்கெல்லாமே அப்ளை பண்ண மாதிரி ஒரு ஞாபகம். அதாவது யூனிவர்சிட்டியில் போயிட்டு அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ பிஎடுக்கு அந்த மாதிரி பண்ணலை. பிஎடுக்கெலாம் mark sheet with degree certificate ரெண்டுமே வந்துருச்சு. இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மறுபடியும் டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த அளவுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறப்பே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், கிளியர் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கேண்டிடேட்டு இப்போலேருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஏன்னா காம்படிஷன்லாம் நிறையா இருக்குது. ஏற்கனவே முடித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, முடிக்க போகிறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? நமக்கு பிஜியில் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதிகபட்சமாக ரெண்டாயிரம் இந்த மாதிரி தான் வரும். சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு இந்த மாதிரி தான் வரும். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.